அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர். அலெக்சாண்டரோட ஆசிரியர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலோட மாணவன் அலெக்சாண்டர். அவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க வழியில் ஒரு சின்ன ஆற்றை கடந்து போகணும். அந்த ஆற்று கடந்து போகிற இடத்துல வந்துட்டு ஆசிரியர் அரிஸ் அரிஸ்டாட்டில் வந்துட்டு கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஆஹ் மாணவன் அலெக்சாண்டர் வந்து அந்த டக்குன்னு அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கிறாரு. இறங்குனதுக்கப்புறம் பின்னாடியே ஆசிரியர் ஆசிரியர் அரிஸ்டாட்டிலும் பின்னாடியே இறங்கி போகிறாரு. போயிட்டு அந்த காலத்தில் எப்படின்னா ஆசிரியர் ஆசிரியர்கள் வந்து ஆஹ் குரு வந்து மாணவர் ஆசிரியர்கள் முன்னாடி போவாங்க, ஆஹ் மாணவர்கள்லாம் பின்னாடி போவாங்க. அப்போ வந்து அரிஸ்டாட்டில் வந்து அலெக்சாண்டரை பார்த்து சொல்கிறாரு, மாணவனே ஆசிரியர் குருவை மிஞ்சி விட்டாய் என்று சொல்கிறாரு. அப்போ அலெக்சாண்டர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை குருவே, நான் ஆசிரியரை மீறவில்லை. இந்த ஆற்றில் ஆ- ஆழமான பகுதி, ஆழ்துளை பகுதி இருக்கிறது என்று அஹ், கேள்விப்பட்டேன். முதலில் விதிப்படி நீங்கள் முதலில் இறங்கி அதில் சிக்கி ஏதேனும் ஒரு விபத்துக்குள்ளானால் என்னாகும் என்ற பயத்தில் நான் முதலில் இறங்கினேன். அலெக்சாண்டர் அவர் சொல்றாரு, என்ன மாதிரி ஆயிரம் அலெக்சாண்டர் கிடைப்பாங்க, ஆனா உங்களை உங்களை மாதிரி ஒரு அரிஸ்டாட்டில் குரு வந்து கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால ஆசிரியர்கள் வந்து அத்தகைய பெருமைக்குரியவர்கள். ஆயிரம் அலெக்சாண்டர் கிடைப்பாங்க, ஆனா ஒரு ஆசிரியர் அரிஸ்டாட்டில் கிடைக்க மாட்டார் என்பதை ஒரு சின்ன செய்தியை பகிர்ந்துக்கிட்டு உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மாணவ செல்வங்களே, ஆஹ் நம்ம ஆசிரியர்கள் வந்து அப்பா அம்மா அடுத்தபடியாக அவங்க தான். அவங்க பார்வையில் தான் நிறைய நேரம் நீங்கள்லாம் இருக்கீங்க. ஸோ அவங்க வந்து நம்மளை நல்வழிப்படுத்தி ஒரு நம்ம நல்ல கல்வி ஆஹ் போன்ற எல்லா அனைத்து விஷயத்தையும் நீங்கள் இந்த ஸ்கூலில் தான் கற்றுக்க முடியும். நீங்கள் காலேஜில் அடுத்தடுத்த ஸ்- சின்ன பசங்களாக இருக்கீங்க. இந்த இந்த சின்ன வயசில் கற்றுக்கிற பழக்க வழக்கங்கள் தான் நீங்கள் லைஃப் லாங் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஸோ இந்த வாய்ப்பை அளித்த எங்கள் சிஎஸ்ஐ பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் இங்கே இங்கே பணிபுரியும் அத்தனை ஆசிரியர் பெருமக்கள் பெருமக்களையும் எங்கள் முசிறி இன்ஸ்பயர் லயன்ஸ் சங்கத்தின் சா- சார்பாக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.